மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும். இதுதான் வந்து இதுக்கு சரியான முடிவா இருக்கும். எஸ்பியை மாத்திரம் வெறும் கண் துடைப்பு. எஸ்பியை தூக்கினேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டேன், ஒரு 3 மாசம் கழிச்சு ப்ரொமோஷன் கொடுத்து சென்னையில கூட டிசி ஆக்கினாங்கிறதுலாம் இதெல்லாம் வந்து கண்மூடி, இதெல்லாம் வந்து ஐ வாஷ். ஒரு மரணம், இரண்டு மரணம், 24வது மரணம். அதுவும் இந்த விஷுவல்ஸ், வீடியோ விஷுவல்ஸ் பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதபதைக்குது. வெறுமனே ஒரு விளம்பர அரசியலாக தான் இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறே தவிர ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி அதிகாரம் இருக்கு, நினைச்சாலே இன்னும் பதற்றமா இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துல நம்ம எத்தனை வந்து இது கஸ்டோடியல் டெத் அப்படிங்கிறத தாண்டி கஸ்டோடியல் மர்டர்னு சொல்லணும்.
இல்ல, ஒரு பக்கம் லா அண்ட் ஆர்டர்ல அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்கன்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் போலீஸோடைய நடவடிக்கைகள் ஏதாவது ஒன்று நடக்குது, அதுல ஒரு தவறு நடக்குதுன்னா கம்ப்ளீட்டா போலீஸே சரியில்லைன்னு சொல்றோம். அது கான்ட்ரடிக்ஷனா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
ஏ எடப்பாடியே, ஏ எடப்பாடி அரசே அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிச்சவங்களாம் இன்னைக்கு வந்து காவல்துறையை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன கேட்கறேன், காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு?
சார் வணக்கம்.
வணக்கம்.
சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த அந்த லாக்அப் டெத் அது இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அதனை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அந்த மாவட்ட எஸ்பி கம்பல்சரி வெயிட்ல வைக்கப்பட்டிருக்கிறாரு. சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது போதுமான நடவடிக்கையா உங்களுடைய பார்வையில்?
அதாவது காவல்துறை என்கின்ற இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நேரடியாக முதல்வரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். அப்படி முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல இந்த கஸ்டோடியல் டெத் அப்படிங்கிறது நடைபெறதே தவறு. இது ஃபர்ஸ்ட் டைம்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம். ஆனா 24வது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு லாக்அப் டெத், ஒரு மரணம் நடக்குது அப்படின்னா உண்மையிலேயே அந்த சீஃப் மினிஸ்டர், அந்த பதவியில் இருக்கக்கூடிய அந்த நபர் சுய பரிசோதனை, அதாவது அவரே அவரை டெஸ்ட் பண்ணிக்கணும். இந்த பதவிக்கு நம்ம தகுதியான ஆளா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து அது மனசுல வந்து ஒரு பெரிய அளவுல எழுப்புது. ஒரு மரணம், இரண்டு மரணம், 24வது மரணம். அதுவும் இந்த விஷுவல்ஸ், வீடியோ விஷுவல்ஸ் பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதபதைக்குது. ஒரு ஹீனியஸ் ஹொரண்டஸ் கிரைம்னு சொல்லும் அளவுக்கு காட்டு மிராண்டித்தனமா அடிக்கிறதுக்கான தைரியத்தை, அதிகாரத்தை இந்த காவலர்களுக்கு கொடுத்தது யார்? இதுவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெறும் போது ஒரு தந்தை மகன் மரணம் நடந்தது, ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம். அது நடக்கும் பொழுது கொதித்தெழுந்து வெளியே வந்த முதல்வரோ இல்ல முதல்வரின் மகனோ இல்ல திமுகவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இல்ல இப்ப அமைச்சர் பெருமக்களாக இருக்கக்கூடிய நபர்களோ, குறிப்பாக சினிமா நடிகை நடிகைகள் யாருமே இன்னும் வாயை திறக்கல. ரொம்ப கொடூரமான மரணம். அந்த வீடியோ விஷுவல்ஸ் பார்க்கும்போது அவ்வளவு பதற்றமா இருக்கு. தண்ணி கேட்டு கூட கொடுக்காம அடிச்சே கொண்டிருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய அவர் பெற்றோரோட மனநிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்கும். அவரோட சகோதரர் கண் முன்னாடியே, அதுவும் திருட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு, நிரூபிக்க கூட படல, திருட்டுன்னு சொல்றாங்க, நிரூபிக்க கூட படல. அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல இப்படி அடித்து கொடுமைப்படுத்தி கொலை செய்வது என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அரசு உண்மையிலேயே இதுல வந்து, அதாவது இந்த கஸ்டோடியல் டெத் அப்படில வந்து சீரியஸா இருந்திருக்காங்க அப்படின்னா 24 முறையா நடந்திருக்காது. ஒன்னா இந்த போர்ட்போலியோ வைத்திருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டருக்கு கெப்பாசிட்டி இல்லை. அப்படி இல்லைன்னா சீஃப் மினிஸ்டரை வந்து மரியாதை கொடுத்து அவரோட காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு வந்து அவரோட சொல்லுக்கு வந்து எனக்கு முன்னாடி நிறைய இதை பத்தி பேசியிருக்காரு. ஸோ அவரோட சொல்லுக்கு மரியாதை இல்லை என்பதுதான் அர்த்தம். இது ரெண்டுல எது உண்மையாக இருந்தாலும் இந்த பதவியிலிருந்து உடனடியாக மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும். இதுதான் வந்து இதுக்கு சரியான முடிவா இருக்கும். எஸ்பியை மாத்திரம் வெறும் கண் துடைப்பு. எஸ்பி தூக்கினேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டேன், ஒரு 3 மாசம் கழிச்சு ப்ரொமோஷன் கொடுத்து சென்னையில கூட டிசி ஆக்கினாங்கிறதுலாம் இதெல்லாம் வந்து கண்மூடி, இதெல்லாம் வந்து ஐ வாஷ், இதெல்லாம் கண் கட்டி வித்த மாதிரி. இது நிறைய தடவை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த விழுப்புரம் சாராய மரணங்கள்ல இருந்த எஸ்பி வந்து இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்காரு. இந்த மாதிரி பல பேர் பல போஸ்டிங்ல தான் இருக்காங்க. இன்னைக்கு யாருமே வந்து அதெல்லாம் தண்டிக்கப்படலை. சும்மா 3 months ஒரு பிரேக் கொடுத்த மாதிரி ஆயிடும். அது ஒரு உண்மையிலே வந்து மனசாட்சியோட இந்த கவர்மெண்ட் நடந்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும். அதான் வந்து இது உண்மையான நீதிக்கு வழிவகுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சாத்தான்குளம் கஸ்டோடியல் டார்ச்சரோ அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்கன்னு ஆளும் கட்சி தரப்புல இருந்து சொல்றாங்க. அன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கே அதுல நீதிமன்றம் தலையிட வேண்டியதா இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
ஒரு இமோஷனல் இஷ்யூ வச்சு, ஒரு மரணத்தை வச்சு, நீட்டு மரணம் ஆகட்டும் இல்லை இந்த சாத்தான்குளம் மரணம் ஆகட்டும், இதை வைத்து தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த கட்சி திமுக. சமூக நீதியோட காவலர்கள் என்று கூறிக்கொண்டு நீதியே இல்லை, நீதி என்பதே கிடையாது. ஸோ சமூக நீதிக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லாத ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு கண்ணை கட்டி வைத்து ஆட்சியில் வந்து இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்து கொண்டு வருகிறார்கள். கீழே என்ன நடக்குதுன்னு அவருக்கு வந்து கம்யூனிகேஷன் சேனல் இல்லாம போயிருச்சு. வெறுமனே ஒரு விளம்பர அரசியலாக தான் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறே தவிர ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இன்னும் வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி அதிகாரம் இருக்கு. நினைச்சாலே இன்னும் பதற்றமா இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துல நம்ம எத்தனை வந்து இது கஸ்டோடியல் டெத் அப்படிங்கிறத தாண்டி கஸ்டோடியல் மர்டர்னு சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா சங்கி பிரின்ஸ் அப்படிங்கிற ஐடியை வச்சிருக்கக்கூடிய ஒரு 28-29 வயது உள்ள ஒரு இளைஞர், பாஜகவை சார்ந்த நபர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலின் சமயத்திலே அடிப்படைவாத இஸ்லாமியவாதம் தான் இதுக்கு காரணம் என்று பதிவிட்ட ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு காலை 20 போலீஸ் வீட்டுக்கு போய் கைது பண்ணிட்டு போறாங்க. பயமா இருக்கு, அடுத்து ajithkumar ஆக்கிடுவாங்களோ, எங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ ஒரு பதிவிட்டவருக்கெல்லாம் தூக்கிட்டு போய் இன்னைக்கு நீங்க ரிமாண்ட் பண்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து கற்பழிக்கிறவனும் கொள்ளடிக்கிறவனும் கொலை பண்றவனும் இன்னைக்கு வந்து சுத்திட்டு இருக்காங்க. அவங்க மேல வந்து இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கைகள் இல்லை. ஸோ இதை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து லா அண்ட் ஆர்டர்ல வந்து கம்ப்ளீட் ஃபெயிலியர். பல துறைகள்ல வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க், இந்த ஃபெயில் ஆன லிஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்குன்னா லா அண்ட் ஆர்டர் தான். ஸோ லா அண்ட் ஆர்டர்ல வந்து ஆப்சல்யூட் ஃபெயிலியரா இந்த திமுக அரசாங்கம் இருந்து கொண்டு வருகிறது. இதை வந்து அவங்க
இல்ல, ஒரு பக்கம் லா அண்ட் ஆர்டர்ல அவங்க ஃபெயிலியர் ஆகுறாங்கன்னு சொல்றோம், இன்னொரு பக்கம் போலீஸோடைய நடவடிக்கைகள் ஏதாவது ஒன்று நடக்குது, அதுல ஒரு தவறு நடக்குதுன்னா கம்ப்ளீட்டா போலீஸே சரியில்லைன்னு சொல்றோம். அது கான்ட்ரடிக்ஷனா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
அதாவது இப்ப வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஏ எடப்பாடியே, ஏ எடப்பாடி அரசே அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிச்சவங்களாம் இன்னைக்கு வந்து காவல்துறையை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன கேட்கறேன், காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? இது வந்து எப்பயுமே ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடந்துச்சுன்னா யாரை மீது அரெஸ்ட் பண்றாங்க? போய் ஓனர் தான் அரெஸ்ட் பண்றாங்க. நெக்லிஜென்ஸ் வந்து அந்த ஊழியர் செய்ததுனா கூட ஓனர் மேல நெக்லிஜென்ஸ் கொண்டு வந்து அவரை வந்து கைது பண்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு காவலர்கள் வந்து தவறு செய்து இந்த மரணம் நடந்தாலும் கூட இவர்களுக்கு யாரு வந்து துறை அமைச்சர், இலாக்கா அமைச்சர் யாரு, அவருக்கு வந்து அவர் மேல நடவடிக்கை எடுங்க அப்படிங்கறதான நியாயமான ஒரு வாக்குவாதமா இருக்க முடியும். அதுதான் நாங்கள் முன்வைக்கிறோம். இன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் பிஜேபி மாநில தலைவர் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நேராக லெட்டர் எழுதியிருக்காரு. சுமோட்டோவா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதை ஆராய்ந்து உண்மையை கண்டறிந்து, ஏனென்று கேட்டால் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இழந்து விட்டோம். குறிப்பாக இந்த மரணத்தில் நீதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. ஸோ இதில் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் தானாக முன் வந்து இன்னைக்கு ஹைகோர்ட்ல கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காவல்துறையை வந்து விளாசி எடுத்திருக்காங்க இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு ஜுடிஷியரி கூட இன்னைக்கு பொங்கி எழுதுறாங்க. ஏன்னா இதை வந்து யாருனாலும் ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல. ஸோ ஜீரணிக்க முடியாத ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் விட்டுட்டு இதுல வந்து உண்மையான கல்பிரிட்ஸ் யார், எதுக்காக நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அஜித்குமாருக்கு நியாயம் நீதியும் கிடைக்க வேண்டும். அவரை இழந்து வாடும் குடும்பத்துக்கு என்னோட இரங்கலுக்கு ஆழ்ந்த இரங்கங்களையும் இந்த தற்போது தெரிவித்துக் கொண்டு இந்த அஜித்குமாருக்கான நீதி நியாயம் கிடைப்பதற்காக தொடர்ச்சியாக பாஜக போராடும் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள முடியும்.
எதிர்கட்சிகள் அரசியல் தான் பண்றாங்கன்னு ஆளும் தரப்புல சொல்றாங்க. இவ்வளவு நடவடிக்கைகள் எடுத்த பிறகும் எதிர்கட்சிகள் இதை வந்து தேர்தல் வரக்கூடிய சூழல் அப்படிங்கிறதுனால இதை வச்சு ஒரு அரசியல் ஆக்கணும்னு பாக்குறாங்க.
2020 சாத்தான்குளத்துல நீங்க பண்ண அரசியல் ஒத்துக்கிறீங்களா? கையில போர்டு பிடிச்சி நின்னீங்க, அரெஸ்ட் the killers of அந்த ஃபீனிக்ஸ் அண்ட் ஜெரால்ட் ஃபீனிக்ஸ் அப்படின்னு கையில பிடிச்சிங்களா?
ஜெயராஜ் பென்னிக்ஸ்
அப்ப அதெல்லாம் விளம்பரமா? அனிதா என்ற பெண் அந்த நீட் மரணத்தை வச்சு அந்த சடலத்தை வச்சு நீங்க செய்த விளம்பரம் நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க இதெல்லாம் வந்து மக்களுக்காக, அதாவது திமுக செய்தால் மக்களுக்கான பணி. இதே மற்ற கட்சிகள் வந்து உங்களோட குற்றங்களை தவறுகளை வந்து சுட்டி காட்டினால் அது அரசியல் விளம்பரம் அப்படின்னு கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? லாஜிக்கே இல்லை. ஸோ நீங்க வந்து அன்றைய காலத்துல இதெல்லாம் செய்துதான் ஒரு இமோஷனல் இஷ்யூல தான் ஆட்சிக்கே வந்தீங்க. ஆனால் அப்போது நடந்த தவறுகளை விட 10 மடங்கு 100 மடங்கு தவறுகள் அதிகமாக திமுக ஆட்சி காலம் நடக்குது. அதை சுட்டி காமிச்சா இன்னைக்கு அரசியல் விளம்பரம் அப்படின்னு கூறுவது ஏற்கத்தக்கது இல்லை. நீங்க பண்ற தவறுகளை நீங்க எவ்வளவு விமர்சனம் வைத்தாலும் எடுத்து வைக்கும் இடத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக நடக்கக்கூடிய இந்த தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுத்தே தீரும். அதில் வந்து தீர்க்கமாக இருக்கிறோம்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்காரு. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒன்றா இணையணும், 2026 மீண்டும் திமுக ஆட்சி வர்றதுக்கும் அதே போல பாஜக உள்ள வரக்கூடாது, அதிமுகவோட அவங்க வந்துருவாங்கன்னு சொல்லி கட்சிகளெல்லாம் மறந்துருங்க, எல்லாரும் ஒரு அணியில வாங்கன்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. இன்னைக்கு பிரஸ் மீட் பண்ணியும் பேசியிருக்காரு.
பிரச்சனையே இதுதான்.
கிரவுண்டோட ரியாலிட்டியில வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் டச்ல இல்லை அப்படிங்கிறதா ரியாலிட்டி. ஸோ இல்லாத இஷ்யூஸ், வராத பிரச்சனைகளுக்கு நான் வழி தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியல் இஷ்யூஸ், பெண்கள் சேஃப்டி ஆகட்டும், இல்லைன்னா இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய மின்சார விலை ஆகட்டும், இல்லை எகிரி கொண்டிருக்கும் பால் விலை ஆகட்டும், இல்லை உயரக்கூடிய பஸ் கட்டணம் ஆகட்டும், இதையெல்லாம் மறந்து விட்டு குறைந்து கொண்டு வரும் கல்வி தரமாகட்டும், இல்லைன்னா மாணவர்கள் மத்தியிலே அதிகரித்து வரும் போதை பழக்கமாகட்டும், இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகட்டும், வெஸ்ட் ஜோன் நாமக்கல் ஈரோடு பகுதிகளில் நடைபெறக்கூடிய முதியோர்களின் கொலைகளாகட்டும், ஸோ இந்த மாதிரி கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ரொம்ப தூரம் சிஎம் தள்ளி வந்துட்டார். அதை விட்டுட்டு இப்போ வந்து இதெல்லாம் பிஆர், பப்ளிக் ரிலேஷன்ஸ் மாதிரி, பிஆர் ஆக்டிவிட்டி மாதிரி ப்ரொமோஷன்ல இறங்கிட்டாங்க. ஸோ இந்த ப்ரொமோஷன்ல வந்து இல்லாத விஷயங்கள், இப்ப கீழடியில வந்து மத்திய அரசாங்கம் சொன்னதுக்கும் மாநில அரசாங்கம் கூறுவதற்கும் சம்மந்தமே கிடையாது. திமுக என்னங்கிறாங்க, தமிழை புறக்கணித்து விட்டார்கள், தமிழை புறந்தள்ளி விட்டார்கள்னு. மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, இதை உலக அரங்கல்ல போய் விற்கிறதுக்கு இன்னும் சரியான சான்றுகள் இருந்தாதான் நம்ம வந்து கெத்தா தைரியமா பாத்தியா கீழடியில தமிழ் கலாச்சாரம், தமிழ் கல்ச்சரோட பெருமையை பேசுறதுக்கு இன்னும் அதிக சான்றுகள் தேவைப்படுது, அதுக்காக நம்ம வேலை பார்க்கிறோம்னு சொல்றாங்க. நீங்க வந்து you're taking world forum, இது வந்து 4 பேர் ஊருக்குள்ள வச்சு ஏமாத்துற விஷயம் கிடையாது. ஸோ வேர்ல்டு ஃபோரம் போகும் பொழுது பல கேள்விகள் பல உலக நாடுகள் வரும் பொழுது தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் கல்ச்சரை பெருமையா எடுத்து வைப்பதற்கு இன்னும் சான்றுகள் அதிகம் தேவைப்படுகிறது, அதை தயார் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மத்திய அரசாங்கம் சொல்வதை தீர்த்து பேசுகிறார்கள். இதே போல இந்தி திணிப்புன்னு பொய் சொன்னாங்க, நீட்டை பத்தி பொய் சொன்னாங்க, ஒவ்வொரு பொய்யாக தவிடுபொடி ஆக்கப்பட்டே கொண்டே வருகிறது. இதெல்லாம் உணராமல் இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக சிஎம் வந்து நடந்து வர்றது, லேடிஸ் அப்படியே பணத்தோட ரோட்ல ஆடுறது, டான்ஸ் ப்ரோக்ராம் வைக்கிறது, ஷோ, இப்படி வந்து ஒரு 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 கிளாமர் பாலிடிக்ஸ்னு போயிட்டாங்க திமுக. ஸோ இந்த கிளாமர் பாலிடிக்ஸ் வந்து உங்களை கரை சேர்க்காது. கரை சேர்ப்பது வந்து ரியல் இஷ்யூஸ் தான் கரை சேர்க்கும். அந்த ரியல் இஷ்யூஸை இன்னைக்கு மறந்துட்டாங்க. ஸோ இதை வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவூட்டி கொண்டு இந்த கஸ்டோடியல் டெத்தாவது ஒரு வேக்கப் காலாக அவரோட கான்சியஸுக்கு, அவரோட மனசாட்சிக்கு ஒரு ஒரு எழுப்புதலாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
2026 மட்டும் இல்லை, 2031, 36லயும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு கான்பிடண்டா பேசுறாரு முதலமைச்சர்.
பகல் கனவு. ஸோ பகல் கனவுக்கு வந்து அளவே கிடையாது. நீங்க தூங்கினா கூட எழுப்பி விட்டுருவாங்க. ஆனா பகல் கனவுல வந்து முழிச்சிட்டு இருக்கும் போதே கனவு காண்றீங்க. எவ்வளவு வேணா கனவு காணலாம், அதுல தவறு கிடையாது. ஸோ அது அவரோட விருப்பம். நீங்க 2024 இந்த அதிமுக பாஜக கூட்டணி இல்லாத ஒரே காரணத்தினால் தான் வெற்றி பெற முடிந்தது. இப்ப இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்த காரணத்தினால் ரொம்ப பதற்றத்துல இருக்காங்க. எந்த தினத்துல வந்து திரு அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து இந்த கூட்டணி அறிவித்தார்களோ, அறிவித்த நாள் முதல் திமுகவுக்கும் அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கும் குளிர்காய்ச்சல் தொடங்கிவிட்டது.
இன்னைக்கு திமுக கூட்டிருக்கக்கூடிய பல கட்சிகளே இன்னைக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு, வெளியே வர்றதுக்கான வெளியே தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவோட வந்து எல்லாருமே ஒரு சஃபகேஷன் ஃபீல் பண்றாங்க. இந்த குடும்ப ஆட்சியில வந்து ஒரு சஃபகேஷன், திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்களே சஃபகேஷன் ஃபீல் பண்றாங்க. ஆனா பாவம் இன்னைக்கு வந்து திமுக சிம்பல் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க, அவங்களால வாயை எதிர்த்து பேச முடியல. ஏன்னா அது ஒரு குடும்ப கட்சி அப்படிங்கிறனால அவங்க எதிர்த்து பேச முடியாம இருக்காங்க. ஆனா கூட்டணி கட்சிகள்லாம் இன்னைக்கு வெளியே வர துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவர் ஓரணியை சேர்க்க பாக்குறாரு, இருக்க அணியில உள்ளவங்களே பிச்சுக்கிட்டு வெளியே போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதை உணராமல் CM வந்து ஓரணியில் திரள்வோம் அப்படின்னு சொல்லி IT wing, social media விங்கை வைத்து பெரிய பெரிய ப்ரமோஷன்ஸுக்கான ஒரு முயற்சி ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார். ஆனா இதோட கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லை அப்படிங்கிறத அவர்கள் உணர வேண்டும்.
நீங்க ஏடிஎம்கே பிஜேபி தனித்தனியா இருந்ததுனால லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. இப்போ நீங்க ஒன்னா சேர்ந்ததுனால மட்டும் ஜெயிக்க முடியுமான்னு கேள்வி எழுப்புறாங்க. விஜய் இருக்காரு,
சரி, அரசியலில் வந்து யார் வேணா வரலாம், யார் வேணா போட்டியிடலாம். விஜயின் அரசியல் வருகையை வரவேற்கிறோம். யார் கட்சி ஆரம்பிச்சா வரவேற்றிருப்போம். அந்த வகையிலே விஜயோட அரசியல் கட்சியை என்ட்ரிக்கு வந்து வரவேற்பு இருக்கிறது. ஸோ அவர் என்ன கொள்கை வைத்திருக்கிறார், எப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், அந்த வெக்கேஷன், லாங் வெக்கேஷன் இருக்கார், வெக்கேஷனை முடிச்சுட்டு எப்போ வந்து, ஏன்னா பாலிடிக்ஸ் வந்து it's 365 days service, இது ப்ரொஃபஷன் கிடையாது. சினிமாக்கு கால் ஷீட்டு கொடுத்துட்டு 45 நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு 2 மாதம் போய் பிரேக் எடுக்கலாம், சுவிட்சர்லாந்து போகலாம், யூரோப் போகலாங்கிறது வந்து பாலிடிக்ஸ் கிடையாது. பாலிடிக்ஸுங்கிறது 365 days 24/7 profession. மக்களோட மக்களாக நிற்க வேண்டும். பல கிரிட்டிசைசேஷனை தாண்டி, பல அச்சுறுத்தல்களை தாண்டி, பல இன்னல்களை தாண்டி பாலிடிக்ஸுங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ். அதை வந்து எந்த தினத்தில் திரு விஜய் அவர்கள் உணர்கிறார்களோ அன்னைக்கு தான் அது ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியனா, நல்ல நடிகர், ஆனா ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியனா மக்கள் அக்செப்ட் பண்ண இதெல்லாம் தாண்டி வரணும்.
இல்ல அவரும் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தானே வர்றாரு. ஒரு கெரியர் பீக்ல 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு இதை விட ஒரு தியாகம் வேணுமா?
இது வந்து அவர் தெரிந்துதான் வருகிறார். ஆனா இது வரைக்கும் அவரோட கொள்கை என்ன, எதற்காக அரசியலுக்கு வருகிறார், அவர் அரசியல்ல வந்து நான் திமுக ஜெயிக்க போறேன், நான் பாஜக எதுக்க போறேன் அப்படிங்கிறது வந்து பாலிடிக்ஸ் கிடையாது. மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது தான் அரசியல். நான் திமுக எதுக்கு இருக்க அரசியலுக்கு வரேன், பிஜேபி எதுக்கு இருக்க அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறது வந்து டிவைசிவ் பாலிடிக்ஸ். பட் நான் வந்து ஆக்கப்பூர்வமா இதெல்லாம் நான் செய்ய போகிறேன். நீங்க கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா 1.5 வருஷத்துல அந்த கட்சியோட கொள்கை பிணைப்பு என்ன அப்படிங்கறது இன்னும் மக்கள் வந்து புரிந்து,
இல்ல ஊழல் எதிர்ப்ப பேசுறாரு. இப்ப பிஜேபியும் நீங்களும் அதான் சொல்றீங்க, டிஎம்கே ஒரு ஊழல் கட்சி, குடும்ப அரசியல்லாம் பண்றாங்கன்னு அதையும் அவர் சொல்றாரு. அதோட சேர்த்து பிஜேபி வந்து ஒரு டிவைசிவ் பாலிடிக்ஸ் பண்றாங்க, பிளவுவாத அரசியலுக்கு எதிராக வரேன்னு சொல்றாரு. இதை விட ஒரு தெளிவான கொள்கை வேணுமா?
இது கொள்கை கிடையாதுங்க. இது is not just, இது வந்து மேடை பேச்சு. கொள்கை என்பது கட்சியோட அடிப்படை என்ன, என்ன என்ன பர்ஃபார்ம் பண்ண போறாங்க, மக்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க, திமுக ஒரு ஊழல் கட்சிங்கிறது ஊருக்கே தெரிந்தது. அதை எதிர்த்து தான் திமுக, அண்ணா திமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும் அந்த ஊழல் கட்சியை எதிர்த்து தான் போராடி கொண்டு இருக்கிறோம். வித்தியாசமா நீங்க எதுக்காக அரசியலுக்கு வரீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும்ல. பிஜேபி டிவைசிவ் பாலிடிக்ஸ் பண்ணி வந்து 11 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இல்லை, பெரும்பான்மையோடு பிஜேபி வந்து 2 முறை ஆட்சியில் இருந்து கொண்டு வருகிறது. இவ்வளவு எதிர்ப்பு இருக்கிற சமயத்துல கூட 240 தொகுதிகளில் பிஜேபி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து ஒரு நல்லாட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் வந்து இந்த கள நிலவரத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு அவர் மக்களோட மக்களாக இருக்க வேண்டுமே தவிர வெறுமனே caravan politics, work from home politics, vacation politics எல்லாம் வந்து எடுபடாது. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து வெகு தூரம் வந்து மக்களோட மக்களாக இருந்து அவர் அரசியல் செய்யும் பொழுதுதான் அவருக்கு எத்தனை மார்க் அப்படின்னு வந்து மக்கள் போடுவாங்க. நாங்கள் போடுறதோ நீங்க போடுறதோ முக்கியம் இல்லை, மக்கள் வந்து அந்த மார்க்கை கொடுக்கணும், மக்கள் முடிவு செய்ய வேண்டும். அவர் வந்து அரசியலில் வந்து எஜமானாக போகிறாரா இல்லை வந்து காணாமல் ஜோக்கராக போகிறாரா அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மக்கள்கிட்ட போகிறார்கள். ஸோ விஜயோட என்ட்ரி, திமுகவோட பலம், இதையெல்லாம் தாண்டி மக்கள் மீது நம்பிக்கை வைத்து, நரேந்திர மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து, நிச்சயமாக அதிமுகவின் தொண்டர்கள் மீது நம்பிக்கை வைத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 தமிழக மக்களுக்கு தேவையான ஒரு நல்லாட்சி. இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி ஒரு பெரிய அளவில் பூத் ஏஜென்ட்ஸுக்கான ஒரு கூட்டம் சென்னையில் நடைபெற உள்ளது. அதாவது ஜோன் வைஸ் 13 ஜோனாக பிரித்து ஒவ்வொரு ஜோனாக சென்று கிளை அளவிலே உள்ள நிர்வாகிகளுடன் சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டு துவங்கப்படுகிறது. ஜூலை 7ஆம் தேதி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துக்கு சென்று கோயம்புத்தூர் ஆரம்பிச்சு டெல்டா பகுதிகள், கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளெல்லாம் மக்களை சந்திக்க அவர் புறப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ இதுதான் வந்து ரியல் பாலிடிக்ஸ். ஸோ மக்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பகுதியில் என்ன தேவை இருக்கு. கன்னியாகுமரியில் ஒருத்தனுக்கு இருக்கக்கூடிய தேவை வந்து சென்னையில் இருக்காது, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தேவை விழுப்புரத்தில் இருக்காது, கடலூர் இருக்கக்கூடிய தேவை வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்காது. ஸோ டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் அவனோட ரிக்குவயர்மெண்ட் மாறுது, என்ன அவசியம்னு மாறுது. நீங்க வந்து பண்ருட்டியில் இருக்கக்கூடிய கேஷ்யூ நட்டு, முந்திரி விவசாயிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இன்னைக்கு தஞ்சாவூர் இருக்கக்கூடிய டெல்டா விவசாயிக்கு இருக்காது. ஸோ அவங்க பிரச்சனை யூனிக்கா இருக்கும், இவங்க பிரச்சனை யூனிக்கா இருக்கும். இன்னைக்கு வந்து திருப்பூர் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி யூனிட்ல வச்சிருக்கக்கூடிய அந்த பவர் லூம் வைத்திருக்கக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையோ, தூத்துக்குடி சைட்ல ஹார்பர்ல வந்து ஃபிஷிங் ஹார்பர்ல மீன் பிடிக்கக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையோ ஒன்று கிடையாது, வேற வேறையா இருக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அந்த பகுதியின் தன்மைக்கு ஏற்ப செயல்படுத்த வேண்டியதுதான் அரசியல்வாதியின் கடமை. ஸோ இது வந்து ஒரு லார்ஜ் ஸ்பெக்ட்ரத்துக்குள்ள வருது. ஸோ இந்த ஸ்பெக்ட்ரத்தெல்லாம் புரிந்து கொண்டு இதற்கான இயல்போடு செயல்பட கூடிய தலைவர்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் அதிக அளவில் இருக்கிறார்கள். மக்களோட கனெக்டான லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எக்ஸ்பீரியன்ஸோட இது சேரும் பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை, டபுள் இன்ஜின் சர்க்கார், அதாவது மத்தியிலும் மோடி, மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நடைமுறை சாத்தியப்படுகிறது, சாத்தியப்படும். 26இல் இது வந்து நிரூபிக்கப்படும்.
பிஜேபிக்குள்ள, தமிழ்நாடு பிஜேபிக்குள்ளேயும் டபுள் இன்ஜின் இருக்குன்னு சொல்றாங்களே, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன்.
தனிப்பட்ட முறையிலே மனிதர்களுக்கு கருத்து வேறுபாடு எப்போதும் இருக்கும். ஆனா கட்சி அப்படின்னு வந்துட்டா கருத்துக்களை எல்லாம் தூக்கி போட்டு ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் பிஜேபியோட தன்மை. ஏன்னா பார்ட்டியோட லோகோவே பார்த்தீங்கன்னா nation first, party next, self last அப்படின்னு செயல்படக்கூடிய இயக்கம் பிஜேபி. ஸோ இதுல வந்து தனி மனிதர்களுக்கு வந்து எந்த விதமான முக்கியத்துவம் அதெல்லாம் தாண்டி அவர்களோட ஈகோவெல்லாம் தூக்கி என்னைக்கு இந்த கமலாலயத்துக்குள்ள நாங்கள் எப்போ உள்ள காலடியை வைக்கிறோமோ அப்போ ஈகோவெல்லாம் கழட்டி வெளியே வச்சுட்டு தனிப்பட்ட கருத்துக்கள்லாம் முன்னே பின்னாடி தூக்கி வச்சுட்டு பார்ட்டியோட இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமே முன்வைத்து செயல்படக்கூடிய நபர் தான் திரு நயினார் நாகேந்திரன், திரு அண்ணாமலை அவர்கள். இரண்டு பேருமே அப்படிப்பட்ட சரி, அண்ணாமலை வந்து கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்டா இருப்பார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரோட முதிர்ச்சியை பயன்படுத்துவார். இவர் இளைஞர், அவர் அனுபவசாலி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். ஸோ கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்து மீடியாவில் வந்து பேசப்படக்கூடிய விஷயமே தவிர களத்திலோ நிலவரத்திலோ கட்சிக்குள்ளேயோ எந்த விதமான பிளவும் கிடையாது.
Thank you sir.
Thank you.